இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாமா. ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கங்கம்மா, நம்ம வதக்கிட்டு அரைக்கி தான் போகிறோம். வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதும் மூணு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அடுப்பு தீ கொஞ்சம் குறைச்சி வச்சுடுங்க. மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் கொஞ்சமாக. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கம்மா. மிளகாய்த்தூள் வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கம்மா, மசாலா சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கம்மா, நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ மிக்சி ஜார் வச்சுங்கம்மா. நான் வந்து ஒரு பத்து பீஸ் முந்திரி எடுத்து ரெண்டு ஸ்பூன் தயிரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுடுங்க தயிரில். தயிர் வந்து ரொம்ப புளிப்பாக எடுக்காதீங்க, கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ அதே பேன் வச்சுங்கம்மா. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ஒரு பாதி பீஸ் ஸ்டார் பூ, ரெண்டு லவங்கம். இது கூடவே ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கோம்மா, இதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க, நல்லா பொடியை. இது கூடவே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா. கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே நான் வந்து அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துருங்க. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கம்மா. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப அதிகமாக வேக வைக்காதீங்க, ஓரளவுக்கு நல்லா தோல் எடுக்கிற அளவுக்கு வேக வச்சுருங்க. பாருங்கம்மா, உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, அந்த உருளைக்கிழங்குல மசாலாலாம் நல்லா இறங்கணும். நான் வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ மிக்சி ஜார் கழுவி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துங்கம்மா. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து கிரேவி அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு போதும், ஓரளவுக்கு திக்காக வேணும்னா இந்த கிரேவியே போதும். அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாமா? அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்கம்மா, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அரைச்சி வச்சுக்கிற முந்திரி தயிர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முந்திரி வேணான்னாதவங்க தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் சேர்க்கும் போது தயிர் சேர்க்காதீங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்லா டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.